ஆஃபரில் பார்த்தீங்கன்னா பாருங்க, 4 ஷர்ட் 1000 ரூபாய். பாருங்க, செக்குடு ஷர்ட் எடுத்தீங்கன்னா 4 ஷர்ட் 1000 ரூபாய். பிரிண்டட் ஷர்ட்டு பாரு, இதெல்லாம் பாருங்க, பியூர் லெனின் ஃபேப்ரிக் காட்டனில்.
ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் 1000 ரூபாய் தான் சார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, செம செம செம.
ஸோ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியன் லெனின் ஃபேப்ரிக்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1100 ரூபாய் சார்.
ஆனால் நல்லா காத்தோட்டமாக இருக்குது தானே?
ப்ரீமியமும் சொல்லிக்கலாம், கோல்டும் சொல்லிக்கலாம் சார்.
ஓகே.
டைமண்ட் சொல்ல முடியாது சார், ஏன்னா இப்போ கோல்டு விலையே அதிகமாயிடுச்சு.
அதனால் ஆமாம், டைமண்டுக்கு ஈக்குவலாக போயிடுவீங்க.
அதனால கோல்டு தான். ஆமாம் ஆமாம். அதனால பாருங்க, இதெல்லாம் பாருங்க, பாப்கார்ன் ஷர்ட்டு. பாப்கார்ன் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் தான். சரிங்க.
நான் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு சிங்கிள் பீஸில் டேமேஜ் வருது, என்ன பண்ணுவீங்க?
நான் அதை நான் வாங்கிக்கிறேன் சார். ரிட்டன் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையானதை நான் பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஓ, ஒரு ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது.
ஈச் அண்ட் எவ்ரி பார்சலுக்கும் நம்ம QC பார்த்து நம்ம அனுப்புகிறோம்.
Okay okay,
suppose சைஸை தப்பாக சொல்லிட்டா கூட எனக்கு ரிட்டன் அனுப்பிச்சி விடுங்க, நான் மாற்றி கொடுத்துட்றேன்.
super super.
நான்
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்க நாகா கிளாத்திங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷர்ட் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஷர்ட் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அது போக ஃபேன்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா ஷிப்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்கிது, என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்கிது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார், சூப்பராக இருக்கும்.
ஓகே, நம்ம ஷாப் பற்றின லொக்கேஷன் டீட்டெயில் எல்லாமே மக்களுக்கு ஒரு தடவை சொல்லிடுங்க.
ஆமாம் சார், இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஜலகண்டாபுரத்தில் தான். இது வந்து சேலம் மாவட்டத்தில் ஜலகண்டாபுரம் ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது.
ஓகே,
சரிங்களா? அட்ரஸ் எங்கே எங்கே அட்ரஸ் எங்கேன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் எல்லா அட்ரஸ் என்னோட கூகுள் மேப்பே கூட அமுச்சு விட்றேன்.
கண்டிப்பாக.
நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ஆனால் உங்கள் வீட்டுக்கே தான் வரும் டெலிவரி. நீங்கள் மறக்காமல் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா
ஓகே ஓகேங்க. நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க சார்?
சார்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான ஐட்டம்ஸு. ஸோ ஷர்ட்டு அண்ட் பேண்ட்டு இதெல்லாமே பக்காவாக என்னென்ன வெரைட்டிஸில் நம்ம ஃபேப்ரிக் நம்ம வியர் பண்ணணும், மென்ஸ் என்னென்ன மாதிரி லைக்ஸ் பண்ணுவாங்க, ஸோ அந்த ஃபேப்ரிக்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கஸ்டமர்கிட்டயே நம்ம கேட்டு, ஸோ அதுக்கு தகுந்த ஃபேப்ரிக்ஸை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு டைரெக்டாகவே கேஷ் ஆன் டெலிவரியிலே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகேங்க. ஓகே. ம். ஓகே. ஓ, COD தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Super super.
நம்ம லாஃபர் காட்டன்லேருந்து checked shirt, printed shirt, satin shirt, popcorn materials, இன்னும் என்ன ட்ரெண்டிங்காக நம்மளுக்கு வரும்.
Okay,
ஸோ அதை நாம் அதை எதிர்பார்த்து நம்ம எல்லா கஸ்டமர்ஸும் அப்படி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
updated இருந்து.
என்னென்ன ட்ரெண்டிங்கில் வர்றது எல்லாமே போட்டுக்கணும், வியர் பண்ணிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா சாரீஸ் பொறுத்த வரைக்கும் லேடிஸ்லாம் சாரீஸ் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. நாமளும் வெரைட்டி கொண்டு வரணும் அப்படின்றது தான் சார்.
காம்படிட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ அதுக்கான கலர்ஸ்ஃபுல்லான என்ன கலர்ஸ் வேணுமோ நம்ம அவங்களுக்கு கேட்குற கலர்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே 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 ஓகேங்க சார். ஓகேங்க.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Website மூலமாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கூகுளில் போயிட்டு www.nagaclothing நீங்கள் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து Website ஓப்பன் ஆகும்.
ஓகேங்க. ஓகே
அதில் போயிட்டு நீங்கள் எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண பிறகு நான் உங்களை கேட்டுட்டு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணீங்க, என்ன சைஸு, உங்களை கேட்காம நாங்கள் ப்ரொவைட் பண்ண மாட்டோம்.
ஓகே. சைஸ் ஓகே, ஷிப்மெண்ட் பண்ண மாட்டோம். ஓகே
சரிங்களா? உங்ககிட்ட கேட்டுட்டு நீங்கள் சரியான வகையில் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னா தான் கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் உங்களுக்கு ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணுவோம். நீங்கள் Cash on டெலிவரியில் இல்லை ஜிபே பண்ணுங்க, எனக்கு ஃபாஸ்ட்டாக வேணும்னு சொன்னாலும் நான் ஜிபே டெலிவரியில் நீங்கள் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே டெலிவரி கொடுத்துருவேன்.
okay. Oh super super.
சரிங்களா? So maximum cash on delivery தான் எல்லாரும் கேட்பாங்க.
Okay
so அதனால் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எப்படி இருக்கோ அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி நான் பண்ணி தந்துடுவேன் சார்.
okay. ஏன்னா லாங்கில் இருக்கிறவங்க ட்ரஸ்டபிலிட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம், ட்ரஸ்ட்டுன்றது ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடனே நீங்கள் நினச்சிக்கோங்க.
ஓகேங்க.
சரிங்களா? நீங்கள் தூரம்லாம் நீங்கள் எதுவுமே நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்ல.
ஓகே
இவங்க வீட்டு பக்கத்துல தான் கடை இருக்குது பாருங்க, நம்ம ஆள் தான் விற்கிறாங்க, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி நீங்கள் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எப்படி வேணாலும் நான் உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட், எவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டியாக உங்களுக்கு வேணுமோ, இப்போ பேண்ட் மட்டும் தனியாக வேணுமா, ஷர்ட் வேணுமா, ரெண்டும் கோம்போ வேணுமா, எந்த கோம்போவில் வேணும்.
ஓகே.
ஸோ நான் தனித்தனி கோம்போவும் இருக்குது.
ஷர்ட்டு மட்டும் வேணா இருக்கும்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு நீங்கள் இந்த கோம்போ வேணும் எங்களுக்கு, ஃபேமிலியாக ஒரு இந்த மாதிரி பண்டல்ஸில் வேணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுக்கலாம்னு இருக்கோம், இந்த சைஸ் வேணும்னு சொன்னீங்கனாலும் நான் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தரோம்.
ஓகே. ஓ, யூனிஃபார்ம் கலர் வேணுனாலும் அதே மாதிரி பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க.
Super.
குரூப் ஷர்ட்டும் நம்மள்கிட்ட கேட்பாங்க. சார் நீங்கள் உங்களோட எல்லாரோட பேர், உங்களோட கரெக்டான சைஸ் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் போதும், வேறு எதுவுமே தேவையில்ல, உங்களுக்கு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி தரேன் சார் அப்படின்னே நாங்கள் சொல்லிடுவோம்.
Okay okay. Super super.
அதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் நம்ம பண்ணுறதே இல்லை.
Okay okay
so அவங்க எப்படி கேட்குறாங்களோ ஒரு பொருள் மிஸ் ஆகாமல் கரெக்டாக அவங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்புறது தான். அதுக்குன்னு நம்ம டீம்ஸ் இருக்காங்க, நாகா கிளாத்திங்க, அவங்க எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க.
okay. Super super super.
எல்லாமே அவங்க கையில் தான் சார் இருக்குது.
Shipment all over India இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஆல் ஓவர் இந்தியா மேக்ஸிமம் இந்த தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இது எல்லாமே சவுத் இந்தியா சோனில் எல்லாருமே ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
சவுத் இந்தியா ஜோன் ஃபுல்லாக.
ஸோ அவங்களுக்கான கன்வீனியண்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம்.
ஓகே ஓகேங்க. Super super. டேரெக்டாக மெட்டீரியல் என்னென்னு பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக சார், எல்லா மெட்டீரியல்ஸோட லிஸ்ட்டும் உங்களுக்கு தர்றேன்.
ஓகே ஓகேங்க.
நம்மளோட கஸ்டமர்ஸுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சார், நான் பண்ணுறேன் சார்.
சாம்பிள் கலர்ஸும் காட்டிடுங்க அப்படியே. ஓகேங்க.
Thendral சேனல்லேருந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேட்டுருக்காங்க. அது வியூவர்ஸ்க்கு எப்படி எப்படி நம்ம சொல்கிறோன்றதை பாருங்கள். ஸோ நம்மக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கு, ப்ரீமியமு, கோல்டு அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். அப்படி என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய், அது வந்து பேசிக்கில் வந்துடும். ஸோ அதில் என்னென்ன ஃபேப்ரிக் இருக்குது, என்னென்ன ஃபேப்ரிக் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கே நான் ஷோ பண்ணுறேன்.
ஓகே.
சரிங்களா? ஸோ லாஃபர் காட்டன் சொல்லுவோம். ஸோ லாஃபர் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா அயன் பண்ண தேவையில்ல.
ம்.
ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வேர் பண்ணாலே போதும், நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வேர் பண்ணலாம்.
ஓகே, வேர் பண்ணலாம்.
இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆஃப்டர் வாஷ் தான் நம்ம ஸ்டிச்சிங்கே பண்ணுறோம்.
சிங்கேஜ் இருக்கு.
அதனால சிங்கேஜ், கலர் போகிறது, எந்த ஒரு ஃபேப்ரிக் இஷ்யூமே வராது.
ஓகே. ஆ ஓகே.
ஸோ இது பேசிக் மாடல்ல இருந்து கோல்டு மாடல் வரைக்குமே நான் சொல்கிறேன் நான்.
ஓ சூப்பர் சூப்பர்.
சரிங்களா? 4 ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
4 ஷர்ட்டு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஃபரில் பார்த்தீங்கன்னா பாருங்க 4 ஷர்ட் 1000 ரூபாய்.
Super super.
பாருங்க செக்கர் ஷர்ட் எடுத்தீங்கன்னா 4 ஷர்ட் 1000 ரூபாய். பிரிண்டட் ஷர்ட்டு பாரு, இதெல்லாம் பாருங்க பியூர் லெனின் ஃபேப்ரிக் காட்டனில்.
ஓகேங்க.
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் 1000 ரூபாய் தான் சார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ செம செம செம.
ஸோ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியன் லெனின் ஃபேப்ரிக்.
ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1100 ரூபாய் சார்.
ஆனால் நல்லா காத்தோட்டமாக இருக்குது தானே?
ப்ரீமியமும் சொல்லிக்கலாம், கோல்டும் சொல்லிக்கலாம் சார்.
ஓகே.
டைமண்ட் சொல்ல முடியாது சார், ஏன்னா இப்போ கோல்டு விலையே அதிகமாயிடுச்சு.
அதனால் ஆமாம், டைமண்டுக்கு ஈக்குவலாக போயிடுவீங்க.
அதனால கோல்டு தான். ஆமாம் ஆமாம், அதனால பாருங்க இதெல்லாம் பாருங்க பாப்கார்ன் ஷர்ட்டு. பாப்கார்ன் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் தான். ஸோ இங்கே பாருங்க, ஆமாம் சார்.
ஆனால் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு கேட்ட பாவத்துக்கு என் கையில் கொடுத்துட்டீங்க.
சார் என்னென்ன கஸ்டமர்ஸ் என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
ஓகே
இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரூஸ்மன் ஃபேப்ரிக்கில் பாருங்கள், கொரியன் லினில் பாருங்கள், கலர்ஸ் எல்லா கலர்ஸும் இருக்குது. நம்ம இவ்வளோ தான் காட்ட முடியும் இப்போதைக்கு. பட் இதெல்லாம் பாருங்களா, உங்களுக்கு நல்ல ஃபேப்ரிக்லேயே பாருங்க.
ஓகே.
3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1100 ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ
என்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் தான் சொன்னீங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்பாங்க. நம்ம ஃபேப்ரிக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே இப்போ வந்து ஹையஸ்ட் ஃபேப்ரிக் தான்.
ஓகே, லோயஸ்ட் ப்ரைஸ்.
ஆனால் நம்ம கொடுக்கறது லோயஸ்ட் ப்ரைஸில். ஸோ நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம 1000 ரூபான்னு ஒரு சட்டைக்கு கொடுக்கறது இல்லை. ஸோ அதனால 3 செட்டு நான் வந்து 1000 ரூபாய், 1100 ரூபா எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நீங்கள் 250 ரூபாலேருந்து ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்குள்ளதான் வித் டெலிவரியோடவே சொல்கிறேன், 400 ரூபாய்க்குள்ளதான் சார் சட்டையே வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ, டெலிவரி சார்ஜு. ஓகே
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். இது பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் நிறைய பேருக்கு கிடைக்காது.
ஓகே.
பாருங்க பிளாக் அண்ட் ஒயிட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
அது சார்ட்டிங் ஷர்ட்ல பேக்ல ஒயிட் கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஸோ அந்த ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாருங்க பிளாக் அண்ட் ஒயிட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, பியூர்.
செமையாக இருக்குது.
ஸோ இப்போ நீங்களே வியர் பண்ணி பாருங்க அதுக்கப்புறமா.
ஓகேங்க.
ஓகேங்களா, நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கஸ்டமர்ஸ் எல்லாமே கேட்ட விதமாக நாமளே ரெடி பண்ணுறோம்.
ஆ ஓகே
சரிங்களா? அங்கே பாருங்க, ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் கூட கேட்குறாங்க ஒரு சிலர். ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டில் பாருங்க, பியூர் காட்டன்லேயே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3 ஷர்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
இப்போ நான் 3 ஷர்ட் எடுக்கிறேன்னா 3மே ஒரே கலர் ஒரே டிசைன் தான் எடுக்கணுமா?
இல்லை, நீங்கள் நம்மளுக்கு கொடுக்குறது வேறு வேறு தான் நம்ம தருவோம். ஸோ மூணு டிசைனில் 3 கலர்ஸில் தான் தருவோம்.
ஓகே, வரும்.
சப்போஸ் ப்ரிஃபராக கேட்குறவங்களுக்கு நம்ம அதுபடி தந்துடுவோம்.
ஓகே, நான் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு சிங்கிள் பீஸில் டேமேஜ் வருது, என்ன பண்ணுவீங்க?
சரிங்க. நான் அதை நான் வாங்கிக்கிறேன் சார். ரிட்டன் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையானதை நான் பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஓ, ஒரு ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது.
ஈச் அண்ட் எவ்ரி பார்சலுக்கும் நம்ம QC பார்த்து நம்ம அனுப்புகிறோம்.
ஓகே ஓகே,
சப்போஸ் சைஸை தப்பாக சொல்லிட்டா கூட எனக்கு ரிட்டன் அனுப்பிச்சி விடுங்க, நான் மாற்றி கொடுத்துட்றேன்.
சூப்பர் சூப்பர் ஜி.
நான் 100% நம்ம எல்லாருக்குமே வந்து பார்சல்ஸை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
நான் அதை எத்தனை தடவை நீங்கள் கேட்டாலும் நான் சொல்லுவேன் சார்.
ஓ
ஏன்னா நான் ஜென்யூனாக பண்ணுறேன், அதனால் வந்து ஒரு பயமும் கிடையாது. நான் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபேப்ரிக் உங்களுக்கு விருப்பமோ, சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் கூட ரிட்டர்ன் பண்ணுங்க சார், நான் வாங்கிக்கிறேங்க சார்.
ஓகே. ஓ,
யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் ஜென்யூனாக நல்ல ஃபேப்ரிக்காக நம்ம கொடுக்குறோம்.
நம்ம ஃபேப்ரிக் மேலே ட்ரஸ்டபிலிட்டி இருக்கிறதுனால அப்படி.
ஸோ ட்ரஸ்டபிலிட்டி இருக்குது. நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமருக்கும் நான் ரொம்பவும் ட்ரஸ்டபுளாக இருக்கேன்.
கண்டிப்பாக. ஓகே
ஸோ எப்பயுமே கோஆர்டினேட் பண்ணி தான் நம்ம கஸ்டமர் கூட வந்து ரொம்பவும் கோஆர்டினேட் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு ஆர்டர்ஸும் நம்ம பிளேஸ் பண்ணுறோம்.
ஓகேங்க.
அதனால யாரும் எந்த ஒரு குறையும் நம்மள சொல்றதில்ல. ஒரே ஒரு குறை என்ன சரி தெரியுமாங்க சொல்கிறாங்க, எப்போ பாரு உங்கள் சட்டையை தாங்க போட்டுட்டு இருக்கிறாரு, துவைக்கிறாரு, போடுறாரு, இதே ஒரு 6 மாதத்துக்கு வந்துடுது போல இருக்குது.
சூப்பர் சூப்பர். என்ன சொல்கிறாங்க? அது லேடிஸ் சைடு இருந்து கம்ப்ளைண்ட்.
ஆமா ஆமா. ஸோ எப்போ பாரு ஒரே சட்டை, வேற சட்டையை போடவே மாட்டேன்றாரு. இதுதான் சார் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்டு.
Okay okay okay
வேறெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரதில்லை சார். அதனால நம்ம ஃபேப்ரிக்ல எப்பயுமே ஃபோக்கஸ்டு அதுதான். ஸோ கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
okay okay
ஒவ்வொரு கஸ்டமரோட ரிவ்யூவும் பாருங்க, இன்ஸ்டாகிராமுக்குள்ளார போங்க, எல்லா வீடியோ இருக்கும். மாதம் மாதம் நான் எல்லா விதமான கஸ்டமரோட கோல்டன் வேர்ட்ஸை நான் போடுறேன் சார். நான் நீங்கள் அந்த வீடியோஸ் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க, அதை பிடிச்சிருந்ததுன்னா பாருங்க, இவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமரே வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ப்ரெஃபர் பண்ணுறாங்க சார்.
okay. கஸ்டமரோட ரிவ்யூ பொறுத்து இருக்கணும்.
அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம நாகா கிளாத்திங்கில் தரமாக பொருள் கொடுக்குறோம்.
ம்,
தரமான பொருள் எங்கே கொடுத்தாலுமே கஸ்டமர்ஸ் நல்லா விரும்பி வாங்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ,
ஸோ எந்த ஒரு கொலை சொல்ல மாட்டாங்க, நம்மளுக்கு பிளெஸஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த பிளெஸிங்கே வந்து அடுத்தது நம்ம ஃபேப்ரிக்கை வந்து இன்னும் வேற லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி தான் நம்மளுக்கு வருது.
கண்டிப்பாக கொண்டு போகணும். ஏன்னா அவங்களோட நம்ம அடுத்த கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுதான் நம்மளுக்கு தேவைப்படுது. அதை நம்ம கேட்கும் போதே நம்மளுக்கு நல்லா இருக்குது அது கேட்கறதுக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் எங்களோட மன திருப்திக்கு அதுதான் நாம் பண்ணுறது.
கண்டிப்பாக.
ஸோ அதனால நீங்கள் ஆர்டருக்கு நாகா கிளாத்திங்கில் ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே ஓகே
ஸோ எல்லா ஃபேப்ரிக்கும் சூப்பராக உங்களுக்கு வீடு தேடி வந்து சேரும். ஸோ கேஷ் ஆன் டெலிவரிக்கு அவைலபிள் இருக்குது.
ஓகே.
சரிங்களா? வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்தா போதும். ப்ரீபெய்டு பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் ஈஸி. ப்ரீபெய்டு மோஸ்ட்லி நம்ம கேஷ் ஆன் டெலிவரி வாங்குறவங்க கூட அடுத்தது ப்ரீபெய்டுக்கு உடனே அவங்க சொல்லிடுவாங்க.
ஏன்னா ஃபஸ்ட் டைமு ஒரு ட்ரஸ்ட் வேணும்.
ஏன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க, நம்ம பசங்க தான் கொடுத்துருவாங்க, அவங்க என்ன போய் கரெக்டாக பண்ணிடுறாங்களே, இதுக்கு மேலே அவங்கள என்ன போய் சொல்றது அப்படின்ற ஒரு தாட் வந்து அவங்களுக்கே வந்துடுது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்பகத்தன்மை வேணும்.
அதனால அவங்களே ப்ரீபெய்ட் பண்ணி சார் இதை அமுச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களே டிக் பண்ணி என்ன வேணுமோ சொல்லி விட்ருவாங்க. ஸோ நம்மளுக்கு பேக் பண்ணி அமுச்சிட்டு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருவோம்.
Okay okay.
So அவங்க நீட்டாக அவங்க அடுத்த நாள் ஒரு நாள் ரெண்டு நாளில் அவங்களுக்கே வாங்கிட்டாங்கன்னா அவங்க full satisfied.
Super super.
So அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சார் எங்களுக்கு பலம்.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம்.
ஓகேங்களா? அது வந்து எப்பயுமே நம்ம மைண்டில் வச்சு தான் நம்ம டீம்ஸும் எல்லாருமே பண்ணுறதுக்கு காரணமே.
ஓகே ஓகே. எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
இப்போ எனக்கு ஒரு 100 பீஸ் ஷர்ட் வேணும், இன்ஸ்டண்ட்டாக கொடுக்க முடியுமா?
ஆ ஓகே ஓகே.
இன்றைக்கே கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குது.
அவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஓகே.
நீங்கள் எப்போ கேட்டாருனாலும் சப்போஸ் குரூப் ஷர்ட்டுலாம் கூட நிறைய கேட்பாங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் கேட்டுப்போம்.
ஓகே.
ஏன்னா குரூப் ஷர்ட்டுன்றது தான் டைம் ஆகும்.
ஆமாம்,
மற்றபடி எல்லா கலர்ஸ்லேயும் இந்த இவ்வளோ வேணும், ஒவ்வொருத்தர் 3000 5000 10,000 இந்த மாதிரி இவ்வளோ இந்த இந்த ஆமாம் ஆமாம் அவங்க ஃபேமிலிக்கும் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க நான் ஒரு 10 பேர் சேர்ந்து மொத்தமாக எடுக்கிறேங்க, ஒவ்வொன்றையும் இத்தனை தானே போடுங்க, இது இது போடுங்கன்னு சொன்னாலும் நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன் sir.
அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண ஃபெஸ்டிவல் டைம்ல பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. Okay okay okay. Super. இப்போ பார்த்தீங்கன்னா ஷிப்மெண்ட்டு எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டீங்க, டிசைன் சாம்பிள்ஸ் எல்லாமே காட்டிட்டீங்க. பேக்கிங் எந்த மாதிரி வரும்?
பேக்கிங் தானே சார் எப்பயுமே Thendral சேனல் எப்பயுமே நீங்கள் எங்களையே QC பார்த்துட்டு தான் நீங்கள் எப்பயுமே பண்ணுவீங்க.
நோண்டு நோண்டு நோண்டி தான் மக்களுக்கு கொடுப்போம், அது எனக்கு தெரியும்.
Thendral சேனல் எப்பயுமே ஜென்யூனான பிளேஸுக்கு தான் போயிட்டு ஒவ்வொரு கார்மெண்ட்ஸுக்கும் நீங்கள் போய் வீடியோஸ்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
அதனால தான் உங்களையும் நான் ப்ரொமோட் பண்ண சொல்லியிருக்கேன். நம்ம ஜென்யூனாக பண்ணுறதுனால ஜென்யூன் பீப்புள்ஸை கூப்பிட்டு நான் பண்ணுறதுல ஒன்றும் இதே கிடையாது.
Thank you thank you thank கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you thank you. ஆமாம்
அதனால் உங்களுக்கு நான் தெளிவாகவே நான் சொல்லிடுறேன். பாருங்க பாருங்க, ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கோம்போவில் இருக்குல்ல, நம்ம கோம்போ 4 ஷர்ட் கொடுக்கறதுனால ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் பேக்கிங்லேயும் வரும்.
ஆமாம். ஓகே.
சரிங்களா? ஸோ பிரிண்டடுன்னா பிரிண்டடு, பிளைனுன்னா பிளைனு, செக்குடுன்னா செக்குடு.
அப்படியே 4. ஆனால் நாலுமே டிசைன் தான், ஒரு வித்தியாசம் தான்.
ஸோ எல்லாமே ஆமாம்மா நாலுமே டிசைன் தான். அவங்க என்ன சைஸ் கேட்குறாங்களோ என்ன கலர்ஸ் கேட்குறாங்களோ எல்லாமே பேக் பண்ணி நீட்டாக உங்களுக்கு பேக்கிங்லேயே வந்துடும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரியும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட் பேக்கிங்கில் வரும்.
ஆ single piece packing.
so அது பாருங்க, சிங்கிள் பீஸ் பேக்கிங் தான் இது.
Ah
பாருங்க, ஒவ்வொன்றும் QC பார்த்து டேக் போட்டு உங்களுக்கு பக்காவாக தான் வரும்.
okay
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட் உங்களுக்கு வந்து 1100 ரூபாய்க்கு வருது.
okay okay. Ah okay.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் செட்டாகவே உங்களுக்கு நான் கொடுத்துடலாம்.
Oh
ஸோ இந்த நம்ம கலர்ஸ்லாம் பாருங்க வியர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான கலர்ஸ் தான் அப்படியே நம்ம பேக் பண்ணுறது தான், வேற ஒன்றும் கிடையாது.
super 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 super.
அதெல்லாமே பேக்கிங் செக்ஷனில் இருக்கிறவங்க சூப்பராக பார்த்துப்பாங்க சார். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கரெக்டாக அவங்க பேக் பண்ணுறது தான் சார்.
Okay. Pack பண்ணுறது தான் உங்கள்.
ஆமாம் சார், நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். நம்ம டீம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லாமல் பண்ணி தருவாங்க சார் அவங்க.
Okay okay. Thank you thank you.
இப்போ சில வெரைட்டிஸ் எல்லாம் காட்டுனீங்க, இது போக கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குங்களா?
ஆமாங்க சார். ஆமாம் சார், நீங்கள் நாம் சொல்கிற வானவில் கலர் எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்குது சார்.
ஓ ஓகே ஓகே
எல்லா கலர்ஸ்லேயும் நம்மளுக்கு ஷர்ட் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
ஸோ இதெல்லாம் எப்படி ஆர்டர் பண்ணுறது நீங்கள் ஒன்றும் வெரி பண்ணவே தேவையில்ல.
ஆமாம். ஓகே,
ஜஸ்ட்டு ஒரே ஒரு வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஹாய் மெசேஜ் கொடுங்க, நம்ம டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். இல்லையா கால் பண்ணி உங்களோட சைஸ் மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள், என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், உடனே கையோடு எடுத்து பேக் பண்ணி உடனே உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறது தாங்க.
Super super.
So இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்றதை நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல.
ஆ ஆ
ஸோ ரொம்பவும் சுலபமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
method. Okay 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 friends, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த Naga Clothing எங்கே இருக்குதுங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களோட instagram பேஜோட லிங்க்குமே வெப்சைட்டோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபர்தராக ஏதாவது அப்டேட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Thendral யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பிளாக்ல சந்திப்போம். Until then, this is bye from Pragathi. Thank you bro.
Thank you sir, thank you ரொம்ப.